அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மூன்று குணங்கள் இல்லாத நிலையில் வாழ்ந்து அவனது உயிர் பிரியுமானால் அவன் சொர்க்கம் செல்வதாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், மோசடி, கடன், ஆணவம் ஆகிய மூன்றும் நீங்கிய நிலையில் ஒருவரது உடலில் இருந்து உயிர் பிரிந்தால் அவர் சொர்க்கம் செல்வார் என்று கூறியுள்ளார்கள். மனித வாழ்வில் தவிர்க்க வேண்டிய மிக முக்கியமான மூன்று குணங்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றார்கள். எந்த ஒரு சூழலிலும் எந்த ஒரு தருணத்திலும் மோசடி செய்கின்ற மாபாதக செயல்களில் ஈடுபட்டு விடக்கூடாது. அவ்வாறு ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற நிலையிலேயே ஒரு மனிதன் மரணத்தை தழுவுகின்ற போது அவன் சுவனம் நுழைய முடியாத துர்பாக்கியசாலியாக விடுகின்றான். ஒரு மனிதன் பிறரிடத்தில் வாங்கிய கடன்களை நிறைவேற்றாத நிலையில் மரணத்தை தழுவிவிடக் கூடாது. பேச்சிலும் நடவடிக்கைகளிலும் பொருளாதாரத்தை சம்பாதிக்கின்ற நேரங்களிலும் சக மனிதர்களிடத்தில் பழகுகின்ற சூழலிலும் ஆணவ போக்கை முற்றும் முழுவதுமாக விட்டொழிக்க வேண்டும். ஆணவ போக்கு இருக்கின்ற நிலையிலேயே ஒரு மனிதன் மரணத்தை தழுவிவிடக் கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்து உள்ளார்கள். எனவே மோசடி, கடன், ஆணவம் ஆகிய இந்த மூன்று குணங்களும் இல்லாமல் நம் வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.